தவெக தலைவர் விஜயை சந்தித்தார் செங்கோட்டையன். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கும் மூத்த தலைவர் செங்கோட்டையனுக்கும் இடையே கடந்த சில வாரங்களாக மோதல் முற்றி வந்த நிலையில் பசும்பொன்னிற்கு ஓ.பன்னீர்செல்வம், டி.டி.வி. தினகரனுடன் ஒரே காரில் பயணித்த காரணத்தினால் அதிமுகவிலிருந்து செங்கோட்டையன் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டார். இந்த விவகாரம் அரசியல் களத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் கடந்த 2 தினங்களாக செங்கோட்டையன் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையவுள்ளதாக தகவல்கள் வெளிவந்த வண்ணம் இருந்தன. மேலும் இன்று காலை சபாநாயகரிடம் கோபிச்செட்டிப்பாளைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்வதற்கான கடிதத்தை செங்கோட்டையன் வழங்கினார். இதைத் தொடர்ந்து தற்போது தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் மற்றும் அக்கட்சியின் நிர்வாகிகளை பனையூரில் நேரில் சந்தித்து ஆலோசனை நடத்தினார். செங்கோட்டையன் நாளை தவெக தலைவர் விஜய் முன்னிலையில் அக்கட்சியில் அதிகாரப்பூர்வமாக இணையவுள்ளதாக செய்திகள் வெளியாகியிருந்த நிலையில் அதை உறுதிப்படுத்தும் வகையில் இந்த சந்திப்பு அமைந்துள்ளது.